முகத்தை திருப்பினார் அனசலில்லானவர்கள் நோட் இந்த கேள்வி பிடிக்கல அவங்களுக்கு அல்லது இதற்கு ஆன்சர் சொல்ல விரும்பல என்பதை புரிந்து கொண்டு கேட்கிறார் அன்னையே இப்போ அனசில் பேசுறார் அன்னையே இந்த பூமி அதிர்ச்சிகள் பற்றி எங்களுக்கு சொல்லுங்களேன் என்று கேட்டபோது அவர்கள் சொல்லுகிறார்கள் அனசு அதை பற்றி நான் சொன்னால் நீ இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் கவலையோடு தான் வாழ்வார் நீ மருமையில் எழுப்பப்படும் போதும் அந்த கவலை உன்னுடைய மனதில் இருக்கிற நிலையில் தான் நீ எழுப்பப்படுவாய் என்று சொன்னார் அனசில் எல்லாம் விடல் அவர் சொன்னார் அன்னையே பரவாயில்ல சொல்லுங்க பூமி அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் அப்போது ஐசாரதையாகவன் அவர்கள் சொல்லுகிறார்கள் ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய வீடு அல்லாத இடங்களில் அவளுடைய ஆடையை களைவாளாக இருந்தால் தன்னுடைய கணவன் அல்லாத வீடுகளில் கணவனுடைய வீடு அல்லாத வேறு இடங்களில் தன்னுடைய ஆடையை களைவாளாக இருந்தால் தன்னுடைய கணவன் அல்லாத வேறு ஆண்களுக்காக நறுமணம் பூசிக்கொள்வாளாக இருந்தால் அது அவளுக்கு நெருப்பாகவே அமையும் அது அவளுக்கு நெருப்பாகவே அமையும் இப்படி ஒரு மெசேஜ சொல்றாங்க சொல்லிட்டு சொல்றாங்க யாரெல்லாம் விபச்சாரத்தை ஹலாலாக்கி மதுபானத்தை ஹலாலாக்கி விபச்சாரத்தை ஹலாலாக்கி மதுபானத்தை ஹலாலாக்கி கருவிகளையும் பயன்படுத்த ஆரம்பிக்கிறார்களோ அந்த நேரங்களில் வானத்தில் உள்ள அல்லா ரோஷப்பட்டு அல்லது அல்லாஹ் தன்னுடைய வானத்தில் இருந்து ரோஷப்பட்டு பூமியை பார்த்து சொல்லுவான் தஜல் ஜலி குலுக்கு என்று சொல்லுவான் பூமி அதிர்ச்சியை உண்டாக்கு என்று சொல்லுவார் இந்த மக்கள் இந்த பாவங்களில் இருந்து விடுபட்டு சௌபா செய்தால் அல்லாஹ் அவர்களை விட்டு விடுவான் இல்லாவிட்டால் விட்டால் அந்த பூமி அதிர்ச்சிகளை கொண்டு அவர்களை அழித்து விடுவான் என்று ஆயாரோ இல்லான்னு இந்த பெரிய மெசேஜை சொல்லுகிறார் உடனே எல்லோருக்கும் வருகிற ஒரு கேள்விதான் இப்பவும் கேட்கறது நம்ம இது தண்டனையா சோதனையா அதே கேள்வி அரசில் இல்லானவர்கள் ஆயிஷாவிடம் கேட்கிறார்கள் ஆயிஷாவே அன்னையே ஆயிஷா சொல்லல அன்னையே என்றே சொல்கிறார்கள் அன்னையே இது மோமின்களுக்கு தண்டனையா சோதனை அந்த பொதுவா கேட்கிறார் இது தண்டனையா என்று கேட்கிறார் அல்லாஹ் இப்படி இறக்குறது தண்டனை ஆகவா என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள் இது ரஹ்மத் காபிர்களுக்கு இது ஒரு தண்டனை அருள் உபதேசம் இருக்கிறது சைடுல இது மூணு மறு எப்படி ரஹமத் ஆகுது ஒருவர் தன்னால் முடிமானவரை குலான் சுன்னாவை பின்பற்றி சுருக்கு செய்யாமல் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் இந்த இடிபாடுகளுக்கு இடையில் மௌத்தானால் அவர் ஷஹீத் அல்ல அந்த பாக்கியத்தை அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் இதுக்குத்தானே ஆசைப்படுறோம் நம்முடைய டார்கெட் இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் இருக்க போகிறோம் ஒரு அறுபது எழுபது வருடங்கள் மேக்சிமம் எழுபது வருடங்கள் எழுபது வருடம் போது எல்லா நோயும் வந்திருக்கும் சுகர் இருக்கும் கொலஸ்ட்ரால் இருக்கும் பிபி இருக்கும் ரைட் ஜாயின் பெயின்றிக்கும் ஒன்றையும் சாப்பிட முடியாது குடும்ப வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்டோட ஈடுபட முடியாது மன அழுத்தங்கள் நிறைய வரும் அந்தந்த எல்லாரும் வந்து சில்ட்ரன்ஸ் சைக்கோலஜியை பற்றி நிறைய பேசுவாங்க ஆனால் பேச வேண்டிய பெரிய ஒரு பகுதி எல்டஸ்ட் சைக்காலஜி முதியோருடைய உளவியல் அந்த நேரங்களில் ஒதுக்கப்படுவது போன்ற உணர்வு பிள்ளைகளை அநியாயம் அளிப்பது போன்ற மனநிலை அப்ப அந்த எழுபது வயதுக்கு பிறகு அவரால் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் வாழ்வது போன்ற ஒரு நிலை இருக்காது அப்ப இவ்வளவுதான் அறுபது எழுபது வருடங்கள் இவ்வளவு காலத்திற்குள்ளும் நம்ம வந்து நாம் படைக்கப்பட்ட நோக்கம் நாம் அடைய வேண்டிய இடம் படைக்கப்பட்ட நோக்கம் இப்போது அடைய வேண்டிய இடம் சொர்க்கம் இதுல தெளிவு வேண்டும் அந்த தெளிவு வராத வரையில் பிரச்சனை இல்ல இந்த மக்கள் அந்த லட்சியத்தோடு யாரெல்லாம் இருந்து மௌத்தானாங்களோ அவங்களுக்கு ஷஹீதுடைய அந்த சுவர்க்கத்துக்கு நேரடியாக போகிற பாக்கிய சஹிஹான ஹதீஸ் நீரில் மூழ்கி மௌத்தாகிறவர் ஷஹீத் இடிபாடுகளுக்கு இடையில் அகப்பட்டு மௌத்தாகிறவர் ஷஹீத் அப்ப இது மூமின்களுக்கு ரஹமத் அவர்களுக்கு ஒரு அனர்த்தம் வந்தது மூழ்கி மௌத்தாகிறார்கள் உயிரோடு இருக்கிறவர்களுக்கு பொருளாதார ரீதியில் அல்ல நிறைய கொடுத்தார் பாதிக்கப்பட்டு விட்டார் பாதிக்கப்பட்டு விட்டார் யாருமே திரும்பி பார்க்கவில்லை அவரை ஏற்கனவே வெறும் குடிசையிலே வாழ்ந்திருந்தார் சுனாமி வந்தது என்ஜிஓக்கள் வருகின்றன வேறு வேறு நிறுவனங்கள் வருகின்றன வீடு கட்டி கொடுக்கின்றன தொழில் செய்வதற்குரிய பொருட்களை வாங்கி கொடுக்கின்றன உணவுப் பொருட்கள் கொடுக்க பறக்கத்தான் இல்லையா மொழிவா உயிரோடு இருக்கிறவர்கள் என்ன யோசிக்கிறாங்க இப்படியான அனர்த்தங்கள் ஒரு பெரிய படிப்பினை சின்ன குழந்தைகள் நடுத்தரமானவர்கள் வயோதிபர்கள் என்று வித்தியாசம் இல்லாமல் அது மட்டுமில்லாங்க பாக்குறோம் மூன்று நாட்களுக்கு பிறகு நான்கு நாட்களுக்கு பிறகு ஐந்து நாட்களுக்கு பிறகு இடிபாடுகளுக்கு இடையிலிருந்து குழந்தைகள் உயிரோடு மீட்டெடுக்க பிறகு இவைகள் எல்லாம் நமக்கு பெரிய ஒரு உபதேசமா இல்லை அதுக்கு பயன் பண்ண தேவையில்லை அந்த அந்த கிளிப்பை பார்க்கும் போதே நம்மளோட மனம் நம்மோடு பேசும் அல்லா எவ்வளவு பெரியவன் எவ்வளவு வல்லமை மிக்கவன் நம்ம எங்க போய் கொண்டிருக்கிறோம் நம்ம தப்பு பண்ணி கொண்டிருக்கிறோம் அல்லாஹை நெருங்க வேண்டும் அவனுடைய அன்பை பெற வேண்டும் அவனுடைய இஸ்தாரை மகப்பிரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அந்த உபதேசம் நமக்கு கிடைக்கிறதா இல்லையா அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள் கபாபில் மௌத்தி வாகைவா ஒருவனுக்கு பயன் பண்றதுக்கு உபதேசம் செய்வதற்கு நிறைய பேசி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அவனோட குடும்பத்திலேயோ எங்கேயோ ஒரு மௌத்தி இடம் பெற்றால் போதும்